வெளியே பிரதீப் அவருக்கு இவ்வளவு ஆதரவு இருக்குன்னு தெரிஞ்சு வைல்ட் கார்டுல வீட்டுக்குள்ள போன அர்ச்சனா அவங்க பிரதீப் அவருக்கு எதிராக எந்த ஒரு விஷயமும் செய்ய கிடையாது. அதே போல வின்னராக தேவையில்லாம எந்த ஒரு விஷயமும் அவங்க முயற்சி பண்ணல அப்படின்னு கவின் அவரும் ரச்சிதா அவங்க இப்ப பிரபலங்கள் நிறைய பேர் அர்ச்சனா அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிரதீப் அவருக்கு வெளியே நிறையவே ஆதரவு இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்ச அர்ச்சனா அவங்க வீட்டுக்குள்ள போனாங்க வைல்ட் கார்டு என்ட்ரியில. அந்த சமயத்துல பிரதீப் அவர் கூட கூட ஒரு சில கோவங்கள் சண்டைகள் எல்லாம் கூட இவங்களுக்கு வந்திருக்கு. ஆனாலும் பிரதீப் அவரை எங்கேயுமே அவங்க தவறா பேசல. சொல்ல போனா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ரெட் கார்டு கொடுத்த சமயத்துல அர்ச்சனா அவங்க நினைச்சிருந்தா இவர் வெளியே போனா கண்டிப்பா நாம வின்னர் ஆயிருவோம், அதனால நாமளும் ரெட் கார்டு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தா கண்டிப்பா ரெட் கார்டு கொடுத்திருப்பாங்க. ஆனா அர்ச்சனா அவங்க அங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து பிரதீப் ப்ரோ வந்து எந்த ஒரு தொல்லையும் கொடுக்கல, எனக்கெல்லாம் சேஃபா தான் இருக்கு, எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்ல அப்படின்னு நேர்மையா எல்லாரும் முன்னாடியும் உண்மையை பேசினாங்க. பிரதீப் அவரு அப்படியெல்லாம் பண்ணல, அவருக்கு ரெட் கார்டெல்லாம் தேவை கிடையாது அப்படின்னு அர்ச்சனா அவங்க சொன்னாங்க. இதனால நிறைய பேர் அர்ச்சனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க நேர்மையா விளையாண்டதுனாலையும் மனசுல தோணுதை உண்மையா சொன்னதாலையும் தான் அவங்களுக்கு இவ்வளவு லவ் அண்ட் சப்போர்ட் கிடைச்சு அவங்க வின்னர் ஆயிருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் இப்ப நிறைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த கவின் அவரு அதுக்கு லைக் பண்ணி அர்ச்சனா அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ரச்சிதா அவங்களும் வேற லெவல் அர்ச்சனா, நீங்க உண்மையா நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்கீங்க, நிறையவே வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்க, எல்லா விஷயங்களையும் கடந்து இப்ப இந்த இடத்துல நிக்கிறீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு எல்லாம் கூட ரச்சிதா அவங்களும் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அர்ச்சனா அவங்கள இப்ப கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து இப்ப சீக்கிரமா அர்ச்சனா அவங்கள பார்க்கணும், இந்த டைட்டில் கொடுக்கறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.